ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மண்ணாடிப்பட்டில் இருக்கிற பிரைனி ப்ளூம் ஸ்கூலில் ப்ராஜெக்ட் டே செலிப்ரேஷன் நடந்துச்சு. அந்த செலிப்ரேஷனில் இந்த டீமில் இருக்கிற பிள்ளைங்க எல்லாருமே ராணி மங்கம்மாள் ரோலை சூப்பராக அவங்க வாழ்க்கை வரலாறையும் அழகாக நடிச்சிருந்தாங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் ஒவ்வொரு வியூஸும் இவங்களுக்கு ஓட்டாக கலெக்ட் ஆகும். மறக்காமல் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
மூன்றாவது மிகப்பெரிய நகரம் மதுரை மாநகரம். இந்நகருக்கு தமிழ் சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த மாநகரம் என்று பெருமையும் உண்டு. இந்நகரம் பல்வேறு காலகட்டத்தில் வாழ்ந்த பல்வேறு அரசர்களான இடைக்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், விஜயநகர பேரரசு என வெவ்வேறு அரசர்கள் ஆண்டு வந்தாலும் இவர்கள் வரிசையில் ஆடவருக்கு அரசியாக, தன் பிள்ளைக்கு தாயாக, பொறுமைக்கு பூமி போல் வாழ்ந்த வீரமங்கையாகிய ராணி மங்கம்மாளின் வரலாற்றை சிற்றறி ஒரு பகுதி இந்நாடகம். காட்சி 1, ராணி மங்கம்மாளின் சிறுவயது காட்சி.
மங்கம்மாள், மங்கம்மாள், நான் பெற்ற அருமை குழந்தை எங்கே?
இதோ வருகிறேன் தந்தையே, என்னை அழைத்தீர்களா?
ஆம், குருகுலத்திற்கு வர தயாராக இருக்கிறாயா? காலதாமதமின்றி செல்லம்மா.
ஆகட்டும் தந்தையே, நான் கல்வி மட்டுமின்றி வாள் பயிற்சி, சிலம்பம் என்று அனைத்தையும் கற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
அருமை அருமை மகளே, உன் விருப்பம் எதுவோ அவ்வாறே நீ செயல்படு. அறிவு ஒருவனை விவரம் தெரிந்தவனாக ஆக்குகிறது. நீ உன்னை உடலாலும் மனதாலும் வலிமைப்படுத்திக் கொள்ளம்மா. உடல் உறுதியை கொண்ட ஆண்களை விட மன வலிமை கொண்ட பெண்ணாகி நீ சாதிக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்.
அரசே, உங்கள் பிள்ளையை பெண் பிள்ளை என்று பாராமல் செல்லம் கொடுத்து கெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அவள் சிறிது பயமின்றி காடு மலை என்று சுற்றித் திரிகிறாள். தாங்கள் அவளை கண்டிக்க கூடாதா?
இதில் என்ன தவறு இருக்கின்றது? இன்று எதையும் தைரியமாக எதிர்கொள்ளும் குழந்தையே எதிர்காலத்தில் சிறந்து விளங்குகின்றது. குழந்தையை வீட்டுக்குள்ளே வைத்திருந்தால் அவள் எப்படி வரும் இன்னல்களை சந்திப்பாள்?
உங்கள் விருப்பப்படியே ஆகட்டும் அரசே.
மகளே, நான் உன்னை ஒடுக்கவோ அடக்கவோ மாட்டேன். காட்டு மல்லிகையை போல் உன் விருப்பம்படி வரலாம். காட்டு மலையில் அலைந்திருந்த நீர் ஒரு நாள் கரையில் நதியாக மாறியது, பெரும் புகழையும் பெற்றது. பிறகு கடலையும் அடையும் தகுதியும் பெற்றது என்பதை நினைவில் வைத்துக் கொள். உன் தாய் கூறும் தவறுகளை நான் பொறுப்பேற்றவில்லை. உன் விருப்பப்படி இரும்மா.
ஆகட்டும் தந்தையே, நான் சென்று வருகிறேன்.
சென்று வா மகளே.
2, ஞானத்தில் சிறந்தவராகிய ராணி மங்கம்மாளை கல்வி கற்கும் பாடசாலை. நம் குருநாதர் இன்று நமக்கு எதை பற்றி சொல்லிக் கொடுக்க போகிறார்?
எதுவாக இருந்தாலும் அது நமக்கு பயனுள்ளதாகவே இருக்கும்.
குருநாதர் வந்து விட்டார், எல்லாரும் அமைதியாக இருங்கள். வணங்குகிறோம் குருநாதா.
வணக்கம், அமருங்கள். நான் கொடுத்த வீட்டு பாடங்களை முடித்து விட்டீர்களா?
முடித்து விட்டோம் குருநாதா.
நான் இன்று உங்களுக்கு ஒரு நிகழ்வை பற்றி கூறப்போகிறேன். அந்நிகழ்வை குறித்து உங்கள் கண்களில் தோன்றும் எண்ணங்களை நான் காண வருகிறேன்.
கூறுங்கள் குருநாதா, நாங்கள் ஆவலோடு இருக்கிறோம்.
கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள். ஓர் அடர்ந்த காட்டில் சிறிய குழந்தைகள் என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று அலறிக் கொண்டிருந்தனர்.
அந்த வழியில் நீங்கள் செல்லும் போது நீங்கள் என்ன செய்வீர்கள்?
குருநாதா, நான் கூறுகிறேன்.
சற்று பொறுங்கள். எங்கே நீ கூறு.
குருநாதா, நான் பயந்து ஓடிவிடுவேன்.
நாம் பயம் கொள்ளக்கூடாது. நீ?
எனக்கு எதுக்குடா வம்பு? நான் வேகமாக பயந்து ஓடிவிடுவேன்.
ஓ, அப்படியா? நீ கூறு.
நான் பக்கத்தில் இருக்கும் மக்களை உதவிக்கு அழைப்பேன்.
நல்லது. இங்கே நீ கூறு.
நான் என் வீட்டிற்கு சென்று என் பெற்றோரை அழைக்கிறேன் குருநாதா.
எங்கே மங்கம்மா, நீ கூறு.
குரல் வரும் திசை நோக்கி சென்று அவர்களுக்கு என் உதவி தேவையா என கேட்டு தேவையான உதவியை செய்வேன் குருவே.
சரியான விடை. எல்லோரும் மங்கம்மாவிற்கு பலத்த கைத்தட்டல் கொடுங்கள். மங்கம்மா, நீ எடுத்த முடிவுதான் சரி. எதையும் நன்கு சிந்தித்து செயல்பட வேண்டும். நம்மால் ஒருவருக்கு உதவி கிட்டுமானால் அந்த உதவியை எவ்வித தயக்கமும் இன்றி செய்ய வேண்டும்.
பிரச்சனை வரும்போது ஒதுங்கி போவதுதானே சரி.
நல்ல கேள்வி. மாணவர்களே, நற்செயல் செய்வதற்கு எவ்வித தயக்கமும் பயமும் தேவையில்லை. உதவி செய்ய வேண்டிய எண்ணமும் அதை துணிந்து செய்ய மன தைரியமும் தேவை. ஆகட்டும் குழந்தைகளே, இன்றைய வகுப்பு முடிந்தது. எல்லோரும் இல்லத்திற்கு செல்லுங்கள்.
நன்றி குருநாதா.
சென்று வாருங்கள்.
ஆசிரியரின் கல்வி போதனையிலும் சிறந்து விளங்கிய வீரமங்கையான ராணி மங்கம்மாள் மதுரையை ஆண்ட சொக்கநாதனை மணக்கிறாள். விதி இவர்கள் வாழ்க்கையும் விட்டுவிடவில்லை. இதன் தொடர்ச்சியாக காட்சி 3.
என் மகனே, என் செல்வமே, நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பால் ஊற்ற வந்திருக்கும் முத்தேனே, விழி மூடி உறங்கடா. நீ வீழ்ந்ததும் உன் தந்தை வந்து விடுவார். இப்பொழுது விழி மூடி உறங்கடா என் செல்வமே.
என்னிடம் கொடம்மா, நான் தொட்டிலில் இடுகிறேன். மகாராணி, மனவேதனை தரும் செய்தி. போருக்கு சென்ற நம் மன்னர் வீரமரணம் அடைந்து விட்டார் என்ற செய்தி வந்துள்ளது.
கடவுளே, இது என்ன சோதனை, இது என்ன சோதனை, இது என்ன நிலை?
ஐயோ மங்கம்மா, அழாதே. கடவுளே, இப்படி ஆகிவிட்டதே, ஐயோ.
மங்கம்மா, மங்கம்மா, என்ன அழுகுரல் கேட்கின்றது? என்ன ஆயிற்று?
போருக்கு சென்ற நம் மன்னர் வீரமரணம் அடைந்து விட்டார் என்ற செய்தி வந்துள்ளது.
என்ன? மதுரையில் வீற்றிருக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரா, என் மகளுக்கா இந்த நிலை? இதற்காக தான் என்னை இத்தனை நாள் உயிரோடு வைத்திருந்தாயா? அன்பு, பண்பு, அறிவு உடைய என் மகளுக்கா இந்த நிலை? என் உயிரை எடுத்துவிட்டு என் மகளின் கணவரின் உயிரை கொடுத்து விடு இறைவா, கொடுத்து விடு.
மங்கம்மா, இனி இந்த உலகம் உன்னை எப்படி ஏற்கும்? நீயும் உன் கணவனுடன் உடன்கட்டை ஏற வேண்டுமே. அந்த நிலை ஏற்பட்டால் இந்த பிஞ்சிளம் குழந்தையின் எதிர்கால நிலைமையும் இந்நாட்டு மக்களின் நிலைமையும் என்ன ஆகும்? யார் காப்பது?
இவ்வுலகில் நான் இருந்து என்ன பயன்? என் கணவர் இருக்கும் இடத்திற்கே நானும் சென்று விடுகிறேன், நானும் சென்று விடுகிறேன்.
அப்படி கூறாதே மங்கம்மா. நீ சிறுமியா இருக்கும் போது உன் தந்தை காடு மலைகள் அலைகின்ற நீரானது கரைகளுக்குள் நீராகி பேரும் புகழும் பெற்று கடலுக்குள் கலக்கும் என்று கூறி தைரியமிக்க துணிச்சலுள்ள பெண்ணாக உன்னை வளர்த்தாரே, அதை நீ மறந்து விட்டாயோ? சிறிது சிந்தித்து செயற்படம்மா.
மங்கம்மா, மங்கம்மா, நீ இல்லாத குழந்தையும் நாடும் எவ்வாறு இருக்கும்? சிந்தித்து செயல்படம்மா.
என் மகனே, என் செல்வமே, உன்னை விட்டு பிரிந்துவிட துணிந்தேனே. இனி ஒரு உன்னை விட்டு நீங்கேன். இனி உன்னையும் இந்நாட்டு மக்களையும் என் இரு கண்ணென காப்பேன், என் இரு கண்ணென காப்பேன். மங்கம்மா, நீ என் மகள் என்று நான் பெருமை அடைகிறேன். மங்கம்மா, நான் பெருமை அடைகிறேன்.
ஒரு காப்பாற்றலாக இருந்து தன் குழந்தையை தாயாகவும் நாட்டிற்கு சிறந்த அரசியாகவும் இருந்தார். இதன் தொடர்ச்சியாக காட்சி 4.
ராஜா அவுரங்கசீப் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
வணங்குகிறோம் அரசே.
வணக்கம், அமருங்கள். அமைச்சர்களே, நமக்கு வர வேண்டிய வரிப்பணம் சரியான முறையில் சரியான நேரத்தில் வருகிறதா?
அரசே, என்ன இப்படி கேட்டு விட்டீர்கள்? அனைத்து வரிகளும் சரியாக வருகிறது. ஆனால்
என்ன ஆனால்? ஏன் இருவரும் தங்கள் முகத்தையே பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்? பதில் கூறுங்கள்.
அரசே, திண்டுக்கல், மதுரை ஆகிய இரு ஊர்களில் மட்டும் வரி தர மறுக்கிறார்கள்.
அப்படியெனில் நம் மீது அவர்களுக்கு பயமே இல்லை என்று சொல்லுங்கள். மதுரை ஆட்சி செய்வது யார்?
ராணி மங்கம்மாள் என்று ஒரு பெண் ஆட்சி செய்கிறாள் அரசே.
என்ன, ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு நமக்கே வரி தர மறுப்பதா?
அரசே, நாம் அவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் அரசே.
கண்டிப்பாக அமைச்சரே, என் கால் பாதகையில் ஒன்றை ஜோடித்து யானை மீது அலங்கார அம்பாரியாக வைத்தனுப்புங்கள். நமக்கு கப்பம் கட்ட சம்மதிப்பவர்கள் அதை வணங்குவார்கள்.
அரசே, அப்படி வணங்க மறுத்தால்?
அப்படி வணங்க மறுத்தால் அவர்கள் மீது போர் தொடுப்பது உறுதி.
சரியான தீர்வு அரசே.
ஆகட்டும்.
உங்கள் ஆணைப்படியே செய்கிறோம். விரைவில் முடிந்துவிடும்.
இதோடு நாம் விட்டுவிடக்கூடாது. ஏழை எளிய மக்கள் பசியின்றி வாழ அன்னச்சத்திரம் ஒன்று அமைக்க வேண்டும்.
அந்த பொறுப்பை நானே ஏற்றுக்கொள்கிறேன் அரசே.
நல்லது. மேலும் தாங்கள் எருமைகள், பசுக்கள் தண்ணீர் அருந்துவதற்கு சாலை ஓரங்களில் தண்ணீர் தொட்டி அமைக்க வேண்டும்.
உத்தரவு. ராணியாரே, மேலும் ஒரு செய்தி.
கூறுங்கள்.
குடகுமலை பகுதியில் அதிக மழை பொழிவின் காரணமாக கொள்ளிடத்தில் வெள்ளப்பெருக்கி மக்கள் அனைவரும் மிகவும் துன்புறுகின்றனர்.
அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தாருங்கள்.
உத்தரவு.
மகாராணி, மகாராணி தங்களை காண படைத்தளபதி ஒருவர் வந்திருக்கிறார்.
அவரை சற்று நேரம் கழித்து அனுப்பு. முத்துவீரப்பா, உன் முகம் ஏன் வாட்டத்துடன் காணப்படுகிறது?
இல்லை அம்மா, ஏதோ கஷ்டம் வரப்போகிறது என் மனதில் தோன்றுகிறது.
ஒவ்வொரு கஷ்டமும் நம்மளை வளர்ப்பதற்கு தான். அதற்கு தான் மக்கள் கவலை என்று பெயர் வைத்திருக்கிறார்கள்.
வள்ளலரின் கருணையாலும் ஸ்ரீ மீனாட்சி சுந்தர திருவருளாலும் உங்கள் அறிவு ஆலோசனையாலும் எந்த கஷ்டத்தையும் வென்றுவிடலாம் என்று நம்பிக்கை வந்துள்ளது அம்மா.
நம்பிக்கைதான் அரசியல் தவம், நம்பிக்கைதான் வெற்றி. நம்பிக்கை இல்லாதவர்கள் ஒன்றை தொடங்கும் முன்பே தோற்று போகிறார்கள். ஆனால் நம்பிக்கை உற்றவர்களோ தோற்ற பின்னும் வெற்றியை நோக்கி உழைக்கிறார்கள். இந்த தாரக மந்திரம் உன் மனதில் நன்றாக நிறுத்திக்கொள்.
ஆகட்டும் அம்மா.
யார் அங்கே? தளபதியை வர சொல்லுங்கள்.
வணங்குகிறேன் மகாராணி.
வணக்கம். நீங்கள் வந்திருக்கும் அவசரத்திலிருந்து ஏதோ அவசர காரியம் என்று எனக்கு புரிகிறது.
நீங்கள் சொல்வது முற்றிலும் சரிதான் மகாராணி. டில்லி பாதுஷா அவுரங்கசீப்பின் படை வீரர்களும் பாதுகை ஊர்வலமும் திண்டுக்கல்லை கடந்து மதுரையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை தெரிவிக்கவே விரைந்து நான் வந்தேன்.
இது படையெடுப்பா அல்லது பயமுறுத்தலா?
இரண்டும் தான் மகாராணி.
அது சரி, பாதுகை ஊர்வலமா? இது என்ன புது கூத்து?
ஒவ்வொரு ஆண்டும் தென்னாட்டு அரசர்களிடமும் சிற்றரசர்களிடமும் வரி வாங்குவதற்கு பாதுஷாவின் படை வீரர்கள் வருவதுண்டு அல்லவா? இந்த ஆண்டு புதிய ஏற்பாடாக அவுரங்கசீப்பின் கால் பாதையை ஒன்றை அலங்கார அம்பாரியில் ஜோடித்து அனுப்பி இருக்கிறார்களாம். கப்பம் கட்டுகிற அனைவரும் அதை வணங்க வேண்டுமாம்.
வழங்கி வரிப்பண மறுத்தால்
போர் தொடுப்பார்களாம். இதற்கு பயந்து எல்லா இடங்களிலும் பாதுகைக்கு வணக்கமும் வழிபாடும் நடக்கிறது மகாராணி.
இது என்ன அநியாயம், அக்கிரமம்? ஆண் என்ற திமிரும் கர்வமும் இவர்களை இப்படி செய்ய வைக்கிறதா?
இதையடுத்து நாம் என்ன செய்வது?
அம்மா, கள்ளழகர் கருணையாலும் ஸ்ரீ மீனாட்சி சுந்தர திருவள்ளுவராலும் வணங்கி தலை குனிந்த அந்த அரசின் சின்னம் பாதுகை. பாதுகையை வணங்க ஒருபொழுதும் சம்மதிக்க கூடாது.
நீ சொல்வதை நான் மறுக்க போவதில்லை முத்து வீரப்பா. ஆனால் ஆத்திரத்துடன் செயல்படக்கூடாது. மிக அடக்கத்துடனும் ராஜதந்திரங்களுடனும் சமாளிக்க வேண்டும். கோபத்தை முதலில் மனதில் நிறுத்த வேண்டும். பிறகு சமயம் கிடைக்கும் போது அதனை வெளிப்படுத்த வேண்டும். அவுரங்கசீப் ஆட்கள் வருவதற்கு முன் சில முக்கிய மாற்றங்கள் நடந்தாக வேண்டும். உனக்கு நான் இதுவரை பட்டம் சூட்டவில்லை. நானும் முழுமையாக ஆளவில்லை. அதனால் உனக்கு உடனடியாக பட்டம் சூட்டியாக வேண்டும். அமைச்சர்களே, இதனை குறித்து தாங்கள் கருத்து என்ன?
சரியான சூழலுக்கு ஏற்ப முடிவு எடுத்துள்ளீர்கள் மகாராணி. உங்கள் அனைவருக்கும் சம்மதம்.
எங்கள் அனைவருக்கும் சம்மதம். யார் அங்கே?
இளவரசர் வாழ்க, இளவரசர் வாழ்க, இளவரசர் வாழ்க.
நலமுடன் வாழ்வாய் மகனே.
மகாராணி, தில்லி அவுரங்கசீப்பின் படைத்தளபதி தங்களை காண வந்திருக்கிறார்.
என்னது?
அம்மா, நீங்கள் சற்று நேரம் களைப்பாருங்கள். இதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும் மகனே.
என்ன இது?
இது எங்கள் டில்லி பாதுஷாவின் பாதகை.
டில்லி பாதுஷா ஒற்றை காலுக்கு செருப்பே அணிவதில்லையா?
மரியாதையாக பேசுங்கள் அரசே. பாதுஷா கப்பம் வாங்குகிறவர், நீங்களோ கப்பம் கட்டுகிறவர்.
அரசே, மரியாதை என்பது கொடுத்து பெற வேண்டியது, கேட்டு பெற வேண்டியதல்ல.
மறுபடியும் எச்சரிக்கிறேன், நீங்கள் கப்பம் கட்டுகிறவர், பாதுஷா கப்பம் வாங்குகிறவர்.
உங்கள் பாதுஷா கப்பத்தை வாங்கலாம், ஆனால் மானத்தை வாங்கிவிட முடியாது.
டில்லி பேரரசுக்கு அடங்கி கப்பம் கட்டுகிற நபரும் இந்த பாதையை வணங்க வேண்டும் என்பதே பாதுஷாவின் புதிய கட்டளை.
தெய்வங்களின் திருவடிவிலைத்தான் பாதுகை என்று சொல்லுவதும் வணங்குவதும் எங்கள் வழக்கம். மனிதர்களின் பழைய செருப்பை நாங்கள் பாதுகையாக நினைப்பதில்லை.
தளபதி, மிக அருமை.
என்ன உங்கள் திமிரான பேச்சு நாளை பெரும் விளைவை சந்திக்கும்.
நன்றி அரசே.
எப்படிப்பட்ட விளைவுகளை நான் சந்திக்க தயார்.
இதுதான் உங்கள் முடிவா?
இதை விட முடிவு தேவையானாலும் அதையும் தர மாட்டோம்.
உங்கள் பேச்சு எல்லை மீறுகிறது அரசே.
ஓ, அப்படியா? சற்று பொறுங்கள், இதை செயலிலே காட்டுகிறேன். உங்கள் டெல்லி பாதுஷா கேவலம் ஒற்றை காலுக்கு மட்டுமா செருப்பு அனுப்புவது?
இளவரசே,
முடிந்தால் மற்றொரு காலுக்கும் செருப்பு அனுப்ப சொல்லுங்கள்.
நெருப்போடு விளையாடுகிறீர்கள். இதன் விளைவுகள் கடுமையாக
என்பதை சிந்திக்காமல் செயல்படுகிறீர்கள். இதற்கு சரியான தீர்வை கற்பிக்காமல் விடப் போவதில்லை. இப்போது நான் சென்று வருகிறேன். சென்று வா, சென்று வா. எப்படிப்பட்ட எதிரிகளை சந்திக்க தயார். ஆஹா, அருமை அருமை.
மகனே, கட்டி கொடுத்த சோறும் சொல்லிக் கொடுத்த வார்த்தைகளும் ரொம்ப நாள் கெடாமல் இருக்க போவதில்லை. அதனால் நீ எதை செய்தாலும் சிந்தித்து செயல்படு.
அம்மா, உங்கள் ஆசைத்தான் நான் எதையும் சாதிப்பேன்.
தளபதி, என்னவென்று பாருங்கள்.
ஆகட்டும் மகாராணி. ராமநாதபுர மன்னர் ரகுராம சேதுபதி நம் மீது போர் தொடுப்பதாக இருக்கிறார் மகாராணி.
என்ன, ரகுநாத சேதுபதியா?
ஆம் மகாராணி.
யார் அம்மா அவர்?
ரகுநாத சேதுபதி. முன்பு நம் அரண்மனையை கண்ட துரோகி அழகிய நாயகன், இன்று காணும் துரோகி கிழவன் சேதுபதி. கிழவன் சேதுபதி முரட்டு மனிதர்.
மகாராணி, இப்போதே அவர்கள் மீது போர் தொடுத்து அவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும்.
அது அவ்வளவு சுலபம் அல்ல. கிழவன் சேதுபதி பொன்னையும் மண்ணையும் மதிப்பவன், மனிதர்களின் உள்ளத்தை மதிப்பவன் அல்ல.
இதை அடுத்து நாம் என்ன மரம் செய்வது?
கூறுகிறேன். இதனை டெல்லி பேரரசரிடம் கொடுங்கள்.
ஆகட்டும் மகாராணி. மகாராணி, மகாராணி, இரண்டு நற்செய்திகளை கொண்டு வந்துள்ளேன்.
என்ன, இரண்டு நற்செய்திகளா? என்னவென்று கூறுங்கள்.
முதலாவது நற்செய்தி, அவுரங்கசீப் மன்னர் நமக்கு உதவுவதாக ஒப்புக்கொண்டுள்ளார்.
ஓ, அருமை.
இரண்டாவது நற்செய்தி, ராமநாதபுரம் மன்னர் ரகுராம சேதுபதி நம் மீது போர் தொடுக்கும் எண்ணத்தை கைவிட்டுள்ளார்.
ஓ, அருமையான செய்தி. ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். போர் என்பது அரசனுக்கும் அரசனுக்கும் நடப்பதல்ல போர், ஒரு நாட்டுக்கும் நாட்டுக்கும் நடப்பதே போர். இதனில் அதிகமாக பாதிக்கப்படுபவர் மக்கள் மட்டுமே. அதனால் போர் இல்லாமல் தடுப்போம்.
சூப்பர்.